கர்மவினை பித்ருதோஷம் நீங்கி சித்தர்கள் அருளும் குலதெய்வம் காக்க நவக்கிரக சாபம் அகன்று நலமெல்லாம் சேர வாழ்வினில் செல்வமும் வளமும் என்றும் பொங்க. ஓம் மாதா பிதா குருப்யோ நமஹா.
வாங்கண்ணா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் உங்க சிவஸ்ரீ சங்கமேஸ்வரன் பேசுறேன், அஸ்ட்ரோ தமிழ் ஏஐ சேனலுக்காக. இன்னைக்கு நம்ம பஞ்சபக்ஷி சரக்கலை சாஸ்திரம் இரண்டாம் வகுப்பு நாள் 2 மும்மை சக்தி இடகலை பிங்கலை சுழுமுனை அறிமுகம் பத்தி பார்க்க போறோம். நேத்து கிளாஸ்ல பிராணன்கிறது வெறும் மூச்சு காத்து இல்லைங்க, அது பிரபஞ்சத்தோட ஜீவசக்தி, நம்ம உடம்பையும் மனசையும் ஓட்டுற முக்கியமான சக்தின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கு அந்த பிராணசக்தி நம்ம உடம்புல எப்படி போகுதுன்னு ஆழமா புரிஞ்சுக்க போறோம். நம்ம உடம்பு ஒரு பெரிய கோவிலுங்க. இந்த கோவிலுக்குள்ள கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ சக்தி பாதைகள் இருக்கு. யோக சாஸ்திரத்துல இதையெல்லாம் நாடிகள்னு சொல்லுவாங்க. இந்த நாடிகள் வழியாதான் பிராணன் நம்ம உடம்போட ஒவ்வொரு அணுவுக்கும் போகுது. ஆயிரக்கணக்கான நாடிகள் இருந்தாலும் 3 நாடிகள் ரொம்பவே முக்கியம். அதுதான் மும்மை சக்தின்னு சொல்ற இடகலை, பிங்கலை, சுழுமுனை. இந்த 3 நாடிகளும் நம்ம உடம்பு, மனசு, ஆன்மா மூணையும் இணைக்கிற பாலம் மாதிரி. ஒவ்வொன்னும் தனித்தனி குணங்களையும் வேலைகளையும் கொண்டது. இதையெல்லாம் நாம சரியா புரிஞ்சுகிட்டு நம்ம மூச்சுக்காத்து மூலமா இத கட்டுப்படுத்த கத்துக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில எத்தனையோ அற்புதங்களை செய்யலாம். இடகலை நாடி சந்திரன் குழுமை. இடகலை நாடிங்கிறது நம்ம இடது பக்க மூக்கு வழியா போற மூச்சுக்காத்த குறிக்குது. இது சந்திரனோட சக்திக்கு சமம். சந்திரனை போலவே இடகலை நாடியும் குளிர்ச்சியானது, அமைதியானது, உள்ளுத்துள்ள பாக்குற மாதிரி இருக்கும். இடகலை நாடி குணங்கள். இடகலை நாடி வேலை செய்யும் போது உடம்புலையும் மனசுலையும் ஒருவித குளிர்ச்சி, அமைதி வரும். இது பொம்பள சக்தி, கருணை, அன்பு, ஏத்துக்கிற தன்மை, படைப்பாற்றல் மாதிரியான குணங்களோட சம்பந்தப்பட்டது. தியானம் பண்றது, ஆராய்ச்சி பண்றது, ஓய்வெடுக்கிறது, கலைகள்ல ஈடுபடுறது மாதிரியான உள்முக வேலைகளுக்கு இடகலை நாடி ரொம்பவே உகந்தது. மனச அமைதிப்படுத்தவும், டென்ஷனை குறைக்கவும், நல்ல தூக்கம் வரவும் இடகலை சுவாசம் உதவும். எப்போ இடகலை நாடி வேலை செய்யும்? பொதுவா நம்ம உடம்புல இடது மூக்கு வழியா மூச்சு காத்து போகும்போது இடகலை நாடி வேலை செய்யும். இது பகலை விட ராத்திரி நேரங்கள்ல அதிகமா வேலை செய்யும். மனசு அமைதியா இருக்கணும்னு நினைக்கும் போதும், ஓய்வெடுக்க விரும்பும் போதும், புதுசா ஏதாச்சும் பண்ணும் போதும் இடகலை நாடிதான் தலை தூக்கி நிற்கும். உதாரணத்துக்கு தியானம் பண்ணும்போது, புத்தகம் படிக்கும்போது, ஓய்வெடுக்கும் போது, ராத்திரியில தூங்கும் போது. பிங்கலை நாடி சூரியன் உஷ்ணம். பிங்கலை நாடிங்கிறது நம்ம வலது பக்க மூக்கு வழியா போற மூச்சு காத்த குறிக்குது. இது சூரியனோட சக்திக்கு சமம். சூரியனை போலவே பிங்கலை நாடியும் சூடானது, சுறுசுறுப்பானது, வெளிய பாக்குற மாதிரி இருக்கும். பிங்கலை நாடி குணங்கள். பிங்கலை நாடி வேலை செய்யும் போது உடம்புலையும் மனசுலையும் ஒருவித சூடு, சக்தி, சுறுசுறுப்பு வரும். இது ஆம்பள சக்தி, செயல்பாடு, தைரியம், வெளிய சொல்ற தன்மை, பகுத்தறிவு மாதிரியான குணங்களோட சம்பந்தப்பட்டது.
வேலை செய்யறது, பேசுறது, முடிவெடுக்கிறது, உடற்பயிற்சி பண்றது மாதிரியான வெளிமுக வேலைகளுக்கு பிங்கலை நாடி ரொம்பவே உகந்தது. உடம்புக்கு சக்தி கொடுத்து செரிமானத்தை சரி பண்ணி உடம்பு வெப்பநிலையை சீராக்க பிங்கலை சுவாசம் உதவும். எப்போ பிங்கலை நாடி வேலை செய்யும்? பொதுவா நம்ம உடம்புல வலது மூக்கு வழியா மூச்சு காத்து போகும்போது பிங்கலை நாடி வேலை செய்யும். இது ராத்திரியை விட பகல் நேரங்கள்ல அதிகமா வேலை செய்யும். சுறுசுறுப்பா இருக்கணும்னு நினைக்கும் போதும், வேலை செய்ய விரும்பும் போதும், முடிவெடுக்கும் போதும் பிங்கலை நாடிதான் தலை தூக்கி நிற்கும். உதாரணத்துக்கு வேலை செய்யும் போது, விவாதம் பண்ணும் போது, உடற்பயிற்சி செய்யும் போது, காலையில எழுந்திருக்கும் போது. பிங்கலை நாடி ஆன்மீக சக்தி பாதை. சுழுமுனை நாடிங்கிறது இடகலை பிங்கலை நாடிகள் ரெண்டும் சமமா வேலை செய்யும் போது, அதாவது நம்ம மூச்சு காத்து ரெண்டு மூக்களையும் ஒரே மாதிரி போகும்போது வர்ற ஒரு நிலை. இது நம்ம முதுகெலும்போட அடியிலிருந்து மண்டையோட உச்சி வரைக்கும் போற ஒரு மைய நாடி. இத ஆன்மீக சக்தியோட பாதைன்னு சொல்லுவாங்க. இதன் முக்கியத்துவங்கள்: சுழுமுனை நாடி வேலை செய்யும் போது நம்ம ஆன்மீக சக்தி தூண்டப்பட்டு தியானத்துல ஆழமா போகவும் உயர்நிலை அனுபவங்களை பெறவும் உதவும். இடகலை பிங்கலை நாடிகள் சமநிலையில இருக்கும்போதுதான் சுழுமுனை நாடி வேலை செய்ய ஆரம்பிக்கும். இது உடம்பலையும் மனசுலையும் முழுமையான சமநிலையை உருவாக்கும். சுழுமுனை நாடி வேலை செய்யும் போது உள்ளுணர்வு அதிகமாகி தெளிவான சிந்தனையும் ஞானமும் வரும். யோக சாஸ்திரத்துல குண்டலினி சக்தி சுழுமுனை நாடி வழியாதான் மேல எழும்புன்னு சொல்றாங்க. எப்போ சுழுமுனை நாடி வேலை செய்யும்? சுழுமுனை நாடி பொதுவா கொஞ்ச நேரம் மட்டும்தான் வேலை செய்யும். இது தியானத்தோட உச்ச நிலைகள்ல, ஆழ்ந்த அமைதியில, இல்லாட்டி சில யோக பயிற்சிகள் பண்ணும்போது நடக்கும். இது சாதாரண நிலையில எப்பவும் வேலை செய்யாது. உதாரணத்துக்கு ஆழ்ந்த தியானத்துல இருக்கும்போது, உள்மன அமைதியை உணரும்போது, சில யோக பயிற்சிகளின் போது. மும்மை சக்தியோட ஒருங்கிணைப்பு பத்தி பார்ப்போம். இடகலை, பிங்கலை, சுழுமுனை இந்த மூணு நாடிகளும் தனித்தனியா வேலை செஞ்சாலும் ஒன்னோட ஒன்னு சேர்ந்தே நம்ம உடம்பையும் மனசையும் ஓட்டுது. இந்த மூணு நாடிகளும் நம்ம நரம்பு மண்டலம், நாளமில்லா சுரப்பிகள், மனநிலை எல்லாத்தையும் நேரடியா பாவிக்கும். இடகலை நம்ம இடது பக்க மூளைப்பகுதியையும் வலது பக்க உடம்பையும் கட்டுப்படுத்துது. இது ஓய்வு, செரிமானம், படைப்பாற்றல் மாதிரியானவற்றுக்கு உதவும். பிங்கலை நம்ம வலது பக்க மூளைப்பகுதியையும் இடது பக்க உடம்பையும் கட்டுப்படுத்துது. இது செயல்பாடு, பகுத்தறிவு, தர்க்கம் மாதிரியானவற்றுக்கு உதவும். சுழுமுனை இந்த ரெண்டு நாடிகளும் சமநிலையில இருக்கும்போது சுழுமுனை நாடி திறக்கும். இது நம்ம ஆன்மீக வளர்ச்சிக்கு வழிகாட்டும். இந்த மூணு நாடிகளையும் புரிஞ்சுக்கிறது மூலமா நாம நம்ம உடம்பையும் மனசையும் நல்லா கட்டுப்படுத்தலாம். உதாரணத்துக்கு ஒரு முக்கியமான முடிவெடுக்கணும்னா பிங்களை நாடி வேலை செய்ய நாம முயற்சி பண்ணலாம். மனச அமைதியா இருக்கணும்னா இடகலை நாடி வேலை செய்ய நாம முயற்சி பண்ணலாம். ஸ்வர ஓட்டம் கண்டுபிடிக்கிறது ஒரு ஈஸி பயிற்சி. நம்ம எந்த மூக்கு வழியா மூச்சு காத்து போகுதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஸ்வர ஓட்டம் கண்டறிதல்னு பேரு. இது ரொம்பவே ஈஸியான ஒரு பயிற்சி. பயிற்சி முறைய பார்ப்போம். நேரா உட்கார்ந்துக்கோங்க. உங்க வலது கை ஆள்காட்டி விரலால வலது மூக்க மெதுவா அடைச்சுக்கோங்க. இடது மூக்கு வழியா மூச்சு இழுத்து விடுங்க. மூச்சு எவ்வளவு ஈஸியா போகுதுன்னு பாருங்க. இப்போ உங்க இடது கை ஆள்காட்டி விரலால இடது மூக்க மெதுவா அடைச்சுக்கோங்க.
வலது மூக்கு வழியா மூச்சு இழுத்து விடுங்க. மூச்சு எவ்வளவு ஈஸியா போகுதுன்னு பாருங்க. கண்டுபிடிக்கிறது. இடது மூக்கு வழியா மூச்சு ஈஸியா போச்சுன்னா இடகலை நாடி வேலை செய்யுதுன்னு அர்த்தம். வலது மூக்கு வழியா மூச்சு ஈஸியா போச்சுன்னா பிங்கலை நாடி வேலை செய்யுதுன்னு அர்த்தம். ரெண்டு மூக்குலையும் மூச்சு ஒரே மாதிரி போச்சுன்னா சுழுமுனை நாடி வேலை செய்யுதுன்னு அர்த்தம். இது எப்பவாவது நடக்கும். இந்த ஈஸியான பயிற்சி மூலமா உங்க உடம்புல எந்த நாடி வேலை செய்யுதுன்னு நீங்க தினசரி கண்டுபிடிக்கலாம். இது சரக்கலை சாஸ்திரத்தோட அடிப்படை புரிதலுக்கு ரொம்பவே முக்கியம். தினசரி வாழ்க்கைக்கும் மும்மை சக்திக்கும் என்ன சம்பந்தம்? மும்மை சக்தியை புரிஞ்சுக்கிறது நம்ம தினசரி வாழ்க்கையில எப்படி உதவும்னு பார்ப்போம். காலை நேரம். பொதுவா காலையில பிங்கலை நாடி வேலை செய்யும். இது சுறுசுறுப்பா வேலைகளை ஆரம்பிக்கவும் முடிவுகளை எடுக்கவும் உதவும். மாலை இரவு நேரம். மாலையிலையும் ராத்திரி நேரத்திலையும் இடகலை நாடி வேலை செய்யும். இது ஓய்வெடுக்கவும் மனசு அமைதியா இருக்கவும் நல்ல தூக்கம் வரவும் உதவும். முக்கியமான தருணங்கள். படிக்கும்போது, கத்துக்கிடும்போது இடகலை நாடி வேலை செய்யறது நல்லது. இது மனசை அமைதிப்படுத்தி விஷயங்களை உள்ள வாங்க உதவும். பேசும்போது, விவாதம் பண்ணும்போது பிங்கலை நாடி வேலை செய்யறது நல்லது. இது தைரியத்தையும் தெளிவையும் வெளியே சொல்ற திறனையும் அதிகப்படுத்தும். முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது பிங்கலை நாடி வேலை செய்யறது நல்லது. இது பகுத்தறிவையும் துணிச்சலையும் தரும். உடல் உழைப்பு, உடற்பயிற்சி செய்யும் போது பிங்கலை நாடி வேலை செய்யறது நல்லது. இது உடம்புக்கு சக்தியை கொடுக்கும். தியானம், ஓய்வெடுக்கும் போது இடகலை நாடி வேலை செய்யறது நல்லது. இது மனசை அமைதிப்படுத்தி ஆழமான நிலையை அடைய உதவும். இந்த நாடிகளோட செயல்பாட்டை நம்ம உணர்ந்து செயல்படும் போது நம்ம வேலைகள்ல இன்னும் அதிக வெற்றி பெறலாம். இது சரக்கலை சாஸ்திரத்தோட ஒரு முக்கியமான ரகசியம். சுருக்கமும் அடுத்தபடியும். இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம உடம்புல இருக்கிற 3 முக்கியமான நாடிகளான இடகலை, பிங்கலை, சுழுமுனை பத்தி விரிவா புரிஞ்சுக்கிட்டோம். இடகலை சந்திரன், குழுமை, பொம்பள சக்தி, உள்ளுக்குள்ள பார்க்கிறது மன அமைதி. பிங்கலை சூரியன், உஷ்ணம், ஆம்பள சக்தி, வெளிய பார்க்கிறது உடம்பு சக்தி. சுழுமுனை ஆன்மீக சக்தி, பாதை, சமநிலை, உள்ளுணர்வு. இந்த நாடிகளோட செயல்பாட்டை நாம உணர்ந்து நம்ம மூச்சுக்காத்து மூலமா அதையெல்லாம் சீராக்க கத்துக்கிறது சரக்கலை சாஸ்திரத்தோட அடிப்படை. நாளைக்கு கிளாஸ்ல இடகலை நாடியோட குணங்கள், அதோட குளிர்ச்சி, கிரகிக்கும் தன்மை, பொம்பள தத்துவம் பத்தி இன்னும் ஆழமா பார்க்க போறோம். இன்றைய பயிற்சி: தினமும் பல தடவை உங்க ஸ்வர ஓட்டத்தை எந்த மூக்கி வழியா மூச்சு போகுதுன்னு கண்டுபிடிக்கிற பயிற்சியை செய்யுங்க. எந்தெந்த நேரத்துல எந்த நாடி வேலை செய்யுதுன்னு கவனியுங்க. இது உங்க உடம்பையும் மனசையும் பத்தி ஆழமா புரிஞ்சுக்க உதவும். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் பதிவுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றிங்க. வாழ்க வளமுடன்.